அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு 21/1/2024 முதல் 27/1/2024 வரை கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குரு தனஸ்தானத்திலும், அது மட்டுமல்லாது ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளும், லாபஸ்தானத்தில் சூரியனும் வீற்றிருப்பது அமோகமான நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வாரத்தில் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே இல்லை. ஜனவரி மாதம் 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் நல்ல செய்தி கிடைக்கும் ஒரு தருணமாகவும் நிச்சயமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி மிக இனிமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக குரு பகவான் மிகவும் வலுவாக அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இன்னும் 2 மாதங்கள்ல மேசராசியை விட்டு விலகி அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் அமரப்போகிறார். எனவே இந்த தருணத்துல 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை குருவின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியும் பல்வேறு விதத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான காரியங்களையும் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக அவருக்கு பிடித்த கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிறைந்த மாறுதல் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அபரிவிதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறார் கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி பகவான். ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் அமர்ந்திருப்பது சமபலம் பெற்ற கிரகநிலைகளின் அமைப்பில் இருப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பும் இருக்கலாம். சமபலம் பொருந்திய நிலையாக இருந்தாலும் கூட உங்களுடைய சிறு முயற்சி என்பது அவை காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வெற்றி என்ற ஸ்தானத்தில் சரிவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ராகு கேதுவின் அமைப்பு இந்த வாரத்தில் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தடைகள் விலகி புதிதாக நல்ல பல காரியங்களில் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது செவ்வாய் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அபரிவிதமான நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல காரியங்கள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல காரிய வெற்றியை நிறைந்து கொடுப்பாருங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல காரிய தடைகள் விலகி மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்ல பல புதிய வாய்ப்புகள் நற்செய்தியாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியனின் அமைப்பு மெல்ல மெல்ல அனைத்து விதமான காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகளை தைரியமாக அலைச்சலும் துணிவும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சூரியன். சூரியனின் அமைப்பு என்பது பல்வேறு வகையான சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மகர ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதும் தனுசு ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரனுக்கு சமகிரகமாக குரு பார்க்கப்படுகிறாருங்க. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதால் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல பல காரிய வெற்றியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரக நிலைகள் மிகவும் வலுவாக தனுசு ராசியில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான காரிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் ஒன்றாக இணைந்து சஞ்சரிப்பது பல தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு விதமான காரியங்கள்ல நல்ல பல செய்தி இனிமையாக பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்குமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு பல காரியங்களை சாதகமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ரிஷப ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதற்கு பிறகு மிதுன ராசி மற்றும் கடக ராசி என இரண்டு இடங்களிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க.
உச்சம் பெற்று நிறைவடைந்ததற்கு பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் 25ஆம் தேதிக்கு பிறகு அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். எனவேதான் சந்திரனின் அமைப்பு காரணமாக பல புதிய வாய்ப்புகளை ஆக்கப்பூர்வமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான செய்திகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் வாரத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி குடும்பஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டம் என்பதால் விரய சனியால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. சில விரய செலவுகள் ஏற்படலாம். ஆனால் குரு தனஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய இடர்கள் அனைத்தையும் தவிர்த்து சுப விரயங்களாக மாற்றி கொடுப்பாருங்க. எனவே குரு பகவானின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வருமானத்தில் குறைவு என்பது இல்லை. அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றிகரமாக நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிரமங்கள் அனைத்தும் குறைந்து குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக பக்க உறுதுணையாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது அனைத்து விதமான காரியங்களிலும் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ஜென்ம ராகுவால் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஜென்ம ராகுவால் எதிர்பாராத சின்ன சின்ன சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 7ஆம் இடத்தில் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் கேது இருந்தாலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. அது மட்டுமல்லாது சந்திரனுடைய அமைப்பு இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்றும் வாரத்தின் இறுதியில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். எனவே நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.